Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூருடைய மாசி திருவிழா முக்கிய நாட்கள் திருவிழா அழைப்புதலை நம்ம பார்க்கலாம். கொடியேற்றம் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சிவப்பு சாத்தி இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பச்சை சாத்தி இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, திருத்தேர் இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தெப்பத்தேர் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ நம்ம மாசி திருவிழாவுடைய அழைப்பிதழை பார்க்கலாம். முக்கிய நாட்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முதலாம் திருநாள் மாசி ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. ஒவ்வொரு நாளும் சுவாமி என்னென்ன வாகனங்களில் வீதி உலா வராங்கன்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் திருநாள் மாசி பத்து நாள் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. மூன்றாம் திருநாள் மாசி பதினோராம் நாள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. நான்காம் திருநாள் மாசி பனிரெண்டு இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. ஐந்தாம் திருநாள் மாசி பதிமூன்று இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. ஆறாம் திருநாள் மாசி பதினான்கு இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. ஏழாம் திருநாள் மாசி பதினைந்தாம் நாள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் சிவப்பு சாத்தி. எட்டாம் திருநாள் மாசி பதினாறு இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பச்சை சாத்தி. ஒன்பதாம் திருநாள் மாசி பதினேழு ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. பத்தாம் திருநாள் மாசி பதினெட்டு இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் மீன லக்னத்தில் தேரோட்ட வைபவம் நடைபெறும்.
பதினொன்றாம் திருநாள் மாசி பத்தொன்பது மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலை கோயிலிலிருந்து சுவாமி அம்மன் எழுந்தருளி சந்நிதி தெரு யாதவர் மண்டகப்படி சேருதல், அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறும். இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் தெப்ப உற்சவம், அபிஷேகம், அலங்காரமாகி சுவாமி தெப்பத்தில் பதினோரு சுற்றுக்கள் சுற்றி வருதல், பின் மேலை கோயில் சேருதல். பனிரெண்டாம் திருநாள் மாசி இருபது நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு மஞ்சள் நீராட்டு திருக்கோலம். திருக்கோலத்துடன் எட்டு திருவீதிகளிலும் வலம் வந்து வடக்கு தேர் வீதியில் பதினான்கு ஊர் செங்குத்த முதலியார் திருவிழா மண்டபம் சேருதல், அங்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நிகழ்தல். தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.